துளாராசியை எடுத்துக்கொள்வோம். இங்கே மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதியாக வந்து அவர் உங்களது ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ உங்களுடைய ஆறாம் வீடுங்கிறது ருணம், ரோகம், எதிரியை குறிகாட்டுகிறது. அதாவது நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஒரு பக்கத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு ப்ராஃபிட்டுக்காகத்தான் முயற்சி பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இந்த மார்ஸ் முதல்ல கேதுவுடைய நட்சத்திரம், பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம், பிறகு சூரியனுடைய நட்சத்திரம். அப்போது இது மெயினாக உங்களுக்கு லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி, தனித்துவமான உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக போடப்பட்ட ஒரு ஸ்கெட்சாகத்தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய ஹஸ்பண்டோ உங்களுடைய ஒய்ஃபோ நல்லது செய்யணும்னு தான் அவர்கள் முயற்சி செய்வார்கள். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு நெகட்டிவாக ஒரு இன்டென்ஷனலாக எதையும் செய்ய மாட்டார். ஆனால் அவரையும் மீறி சில நேரத்தில் அவர் கூடிய அவர் பேசக்கூடிய சில வார்த்தைகள் கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்துவது போல், கொஞ்சம் செலவை ஏற்படுத்துவது போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. புதிதாக ஒன்றை முயற்சி செய்கிறேன், புதுசாக ஒரு டியூஷனுக்கு போடுறேன், ஒரு கிளாஸுக்கு போடுறேன், இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து நான் பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது அதனால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகவும் சில நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டுவிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் எட்டு தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் பத்தாம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? துளாராசியை எடுத்துக்கொள்வோம். இங்கே மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதியாக வந்து அவர் உங்களது ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ உங்களுடைய ஆறாம் வீடுங்கிறது ருணம், ரோகம், எதிரியை குறிகாட்டுகிறது. என்ன ரொம்ப ஃபர்ஸ்ட் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வார்த்தைகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிரியையோ இல்லை கடனையோ இல்லைன்னா சில நேரங்களில் கொஞ்சம் வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை தூண்டி விடாமல் நீங்கள் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இந்த மார்ஸ் இருக்கக்கூடிய இடம் மூன்றாம் வீடு, இது குறிகாட்டக்கூடியது சகோதரஸ்தானம். இப்போ உங்களுடைய சகோதரர்களும் சேர்ந்து உங்களுக்காக பேசக்கூடிய விஷயங்கள், குறிப்பா உங்க பூர்வீகம். ஏன்னா இங்க வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா சாட்டான் வரார், அவர் நான்காம் வீட்டுக்கும் அதிபதியா வர்றார். அப்போ அந்த நான்காம் வீடு குறிகாட்டக்கூடிய உங்களுடைய சொத்து, உங்களுடைய பூர்வீகம், ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ், பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய உங்களுடைய பாக பிரிவினை. இப்போ நீங்களும் உங்களுடைய சகோதரர்களும் சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பேசும் பொழுது, ட்ரிகர் பண்ணும் பொழுது சில நேரத்தில் அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக வரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஆப்போசிட்னா என்னன்னா, உங்களுக்கு ஒரு விரயத்தை, செலவை. ஏன்னா இப்போ இந்த மார்ஸு சேட்டனை ட்ரிகர் பண்ணும். சேட்டன் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் பன்னெண்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய செலவு, அதாவது நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஒரு பக்கத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு ப்ராஃபிட்டுக்காகத்தான் முயற்சி பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இந்த மார்ஸ் முதல்ல கேதுவுடைய நட்சத்திரம், பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம், பிறகு சூரியனுடைய நட்சத்திரம். அப்போது இது மெயினாக உங்களுக்கு லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி, தனித்துவமான உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக போடப்பட்ட ஒரு ஸ்கெட்சாகத்தான் இருக்கும். பிறகு இதே இடத்தில் மார்ஸுங்கிறவர் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ ஏழுங்கிறது உங்களுடைய லைஃப் பார்ட்னர். இப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய பூர்வீகமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸு இல்லை உங்கள் பூர்வீகத்தில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்கள் பூர்வீகத்துலேருந்து ஏதோ ஒன்று கிடைச்சா அது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடனை தீர்க்க முடியும். இல்லை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் யாரெல்லாம் டிஸ்டர்பன்ஸுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட என் ஹஸ்பண்டை என் ஒய்ஃபை கொஞ்சம் பக்குவமாக நடத்துங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்க சொல்லுங்கள். டெய்லி நைட்டு வந்து இதையே அவர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு, மைண்டில் ரொம்ப ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி, ஒரு டென்ஷன் மாதிரி, ஒரு மென்டல் டிப்ரெஷன் மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது அப்படின்னு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போய் ஆப்போசிட் நபர் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் உங்கள் லைஃப் பார்ட்னரை பாதிக்காது. ஏன்னா செவ்வாயை குரு பார்க்கிறது. ஆனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய ஹஸ்பண்டோ உங்களுடைய ஒய்ஃபோ நல்லது செய்யணும்னு தான் அவர்கள் முயற்சி செய்வார்கள். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு நெகட்டிவாக ஒரு இன்டென்ஷனலாக எதையும் செய்ய மாட்டார். ஆனால் அவரையும் மீறி சில நேரத்தில் அவர் கூடிய அவர் பேசக்கூடிய சில வார்த்தைகள் கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்துவது போல், கொஞ்சம் செலவை ஏற்படுத்துவது போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. இதுக்கு என்ன நம்ம புத்திசாலித்தனமாக பண்ணணும் அப்படின்னா, நம்ம முதல்லயே நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னரோட பேசி, இப்போ இதுதான் சுச்சுவேஷன், எதுவாக இருந்தாலும் நீ என் மூலமாக கம்யூனிகேட் பண்ணு, இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கம்யூனிகேட் பண்ணுவோம். நாமாகவே பேசி ஒரு வார்த்தையை சொல்லி மற்றவர்களை காயப்படுத்துவதற்கு பதில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒரு குருமுகமாக, ஒரு அட்வொகேட் மூலமாக, இல்லை பெரியவர்கள் மூலமாக இந்த விஷயத்தை நாம் நகர்த்தும் பொழுது நமக்கு ஒரு அனுகூலமான ஒரு சேஃப் ஜோனில் இருப்பது போன்ற ஒரு பதிவு, ஒரு பதில் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக மேலும் ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கடைசியில் திரும்பவும் நாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படாது. இப்போ நம்ம பார்த்த இந்த செவ்வாய் சனி சந்திப்பு, பார்வை, சேர்க்கை அப்படிங்கிறதே ஒரு விபத்து அப்படின்னு தான் நம்மளுடைய மூல நூல்களில் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பாக உங்கள் இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் என காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் சாட்டான்ங்கிறது உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து அது ஆறாம் இடத்தில் இருப்பதனால் நீங்கள் உங்களுடைய வீடு, இடம், குழந்தைகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை வழக்கமாக போய்கொண்டிருப்பது போல் இயங்குவது புத்திசாலித்தனம். புதிதாக ஒன்றை முயற்சி செய்கிறேன், புதுசாக ஒரு டியூஷனுக்கு போடுறேன், ஒரு கிளாஸுக்கு போடுறேன், இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து நான் பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது அதனால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகவும் சில நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டுவிடும். உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்கு, அதனால உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய விஷயங்கள் கடைசி நேரத்தில் திசை திருப்பிவிடும். இருந்தாலும் இந்த பயணத்தை இன்னும் சுமூகமாக மாற்றிக்கொள்வதற்கு முதல்ல இந்த செவ்வாய் சனி பார்வை சேர்க்கை அப்படின்னா என்ன என்று தெரிந்து கொள்வோம். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்ச பலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சனுங்கிறாங்க. இப்போ செவ்வாய்னாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம். அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டன் வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.